மடச்சீமை. மடச்சீமை என்கின்ற இடம் இந்த உலகத்துல எந்த துருவத்துல எந்த கண்டத்துல எந்த தேசத்துல எந்த நாட்டுல எந்த தீவுல இருக்கோ அப்படி என்று யாரும் மண்டைய குழப்பிக் கொண்டு தேடத் தேவையில்லை. ஏனென்றால் மடச்சீமை என்று ஓர் இடம் இந்த பூலோகத்தில் எங்குமே இல்லை என்பதால்தான். அப்படியென்றாலும் அந்த காலத்துல, அதாவது 60 வருஷங்களுக்கு முற்பட்ட காலமான எங்கடையும் பூவாப்பாங்கட காலத்துல சொல்லப்பட்ட கதைகளில் வரும் முக்கியமான ஓர் இடப்பெயர்தான் மடச்சீமை என்பது. இனி அந்த காலத்து மடச்சீமை கதைகள் இந்த காலத்துக்கும் பொருந்தும் என்பதால்தான் GINTOTA CREATIONS நேயர்களுக்காகவும் அந்த மடச்சீமை கதைகளிலிருந்து ஒவ்வொரு கதையாக நானும் வாசிக்கப் போகின்றேன். அப்படியென்றாலும் அஹமத் ஷரீப் எழுதும் மடச்சீமை கதைகள் யார் மனசை தொடுமோ யார் மனசை சுடுமோ என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால தொப்பி தன் தலைக்கே பொருந்துதென்று எவரும் அவங்களாகவே போட்டுக்கொண்டாங்க என்றால் அதற்கு நான் பொறுப்பில்லை. ஆக மடச்சீமை கதை உங்கட மனசையும் தொட்டதென்றால் GINTOTA CREATIONS என்கிற எங்கட இந்த சேனலை சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, அறிஞ்ச தெரிஞ்ச மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இனி முதல் விஷயமாக நாங்கள் மடச்சீமை என்கிற இடத்தை பற்றி மனசுக்குள்ள இப்படி வரைஞ்சிக் கொள்வோம். மடச்சீமை என்கிறது ஒரு புறம் கடலாலும் மற்ற எல்லா புறமும் அதிகப்படியாக ஆறுகளாலும் ஒன்றிரண்டு எல்லை பாதைகளாலும் சூழப்பட்ட பல மாநிலங்களை கொண்டுள்ள இடம் என்று சொல்லப்பட்டதுண்டு. அந்த மாநிலங்களில் கரையோர மாநிலம், மத்திய மாநிலம், மலையக மாநிலம் என்னும் மூன்று மாநிலங்களும்தான் முக்கியமான மாநிலங்களாம். அதிலும் படிப்பு பெட்டரியும் ரூஹானி தோட்டமும் அதுட நடுவுல உள்ள பள்ளி வாசலும் எனும் எல்லாமே மத்திய மாநிலத்து ஜில்மால் பஜார் எனும் இடத்தில் அமைந்துள்ளதால் அதே ஜில்மால் பஜார் தானாம் மடச்சீமையின் தலைநகரம் என்றும் ஆகிட்டுதாம். இப்போதைக்கு இது போதும் மடச்சீமை பற்றி.
இனி கதையை தொடங்குவோம். ஆக மடச்சீமை கதைகளிலிருந்து நான் சொல்லவிருக்கும் முதலாவது கதை எங்கட பூவாப்பா சொன்ன மடச்சீமை கதை என்று அஹமத் சரீப் எழுதி தந்த ரஜாஹோ கங்கா ஹோ மாஹோ என்னும் கதையைத்தான். ரஜாஹோ கங்கா ஹோ மாஹோ. ஒரு காலத்துல மடச்சீமை ராஜாவின் மனைவியாகிய ராணியாருக்கு திடீரென்று தோல் வியாதியொன்று ஏற்பட்டுட்டுதாம். மடச்சீமையின் பேரழகி என்று உச்சியில் பூ பூக்க வைத்துக் கொண்டிருந்த ராணியாருக்கு அந்த தோல் வியாதி பெரிய சங்கடமாகிட்டுதாம். அழகு கெட்டுப்போனதால ராணியார் மட்டுமல்ல, ராஜாவும் கவலைக்குட்பட்டு விட்டாங்களாம். ஆக மடச்சீமையின் நவீன வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள் என்று மட்டுமல்ல, மந்திரவாதிகள் என்றும் பலரையும் வரவழைச்சி வைத்தியம் பார்த்த போதிலும் ராணியாரின் தோல் வியாதி குணமாகவே இல்லையாம். தொடர்ந்து வேப்பிலை சாப்பிட்டு வந்தால் ராணியாரின் தோல் வியாதி குணமாகும் என்று கடைசியாக வந்த ஒரு நாட்டு வைத்தியன் சொன்னானாம். இனி மடச்சீமை முழுக்க பறையடிச்சி கட்டுக்கட்டாக வேப்பிலைய வரவழைச்சி ராணியாருக்கு சாப்பிட கொடுத்தாராம் ராஜா. நாலைந்து இலையை உருவி வாயில் போட்ட ராணியாருக்கு வேப்பிலை கசப்பு என்பதால் சாப்பிட முடியாமல் போனதால எனக்கு இனிப்பு வேப்பிலைதான் வேண்டும் என்று அடம்பிடிக்கத் தொடங்கிட்டாவாம். வேறு வழியின்றி இனிப்பான வேப்பிலை வேண்டும் என்றும் கொண்டு வருவோர்க்கு நிறைய வெகுமதிகள் உண்டென்றும் மடச்சீமை முழுக்க மறுபடியும் பறையடிக்க வெச்சாராம் ராஜா. என்றாலும் பல நாளாகியும் இனிப்பான வேப்பிலை எவராலுமே கொண்டுவரப்படவில்லையாம். ஒரு நாள் ராஜாவை சந்திக்க வந்த ஒருத்தன் தன்னை ஒரு அனுபவம் மிகுந்த விவசாயி என்றும் வேண்டும் வசதிகளை செய்து தந்தால் தனக்கு இனிப்பான வேப்பிலை மரம் நட்ட முடியும் என்றும் உறுதியளித்தானாம். அதற்கு மடச்சீமை ராஜாவும் ராணியாரும் தலையாட்ட சபையிலிருந்த மற்றவர்களும் சேர்ந்து ஆட்டினாங்களாம். ஆக மரம் வளர்ந்து இலை பறிக்கும் வரை நாள்தோறும் 10 போத்தல் தேனும் 10 போத்தல் பசும் பாலும் விவசாயிக்கு வழங்குதல் என்னும் ஒப்பந்தத்துடன் இனிப்பான வேப்பமரம் நடுவதை முழு மடச்சீமை மக்களையும் கூட்டி பேருற்சவமாக தொடங்கி வைத்தார்களாம். ஒப்பந்தப்படி நாள்தோறும் தேனும்பாலும் விவசாயின் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததாம். ஆக விவசாயியும் குடும்பத்தாரும் சுற்றத்தாரும் சந்தோஷமாக தேனையும் பாலையும் குடித்து வந்தார்களாம். கொத்துவிட்ட பின்ன இனிப்பான வேப்பிலை வரவில்லை என்றால் உனது கழுத்தை அறுப்பாங்களே என்று நண்பன் ஒருத்தன் விவசாயியிடம் கேட்டானாம். அந்த கட்டம் ஆகும் போது ரஜாஹோ கங்கா ஹோ மாஹோ என்று மடச்சீமை பாசையில் சொல்லிவிட்டு சிரித்துக்கொண்டே நடையை கட்டினானாம் விவசாயி. அப்படி என்றால் கிளை விடும் காலமாகும் போது ராஜா செத்து விடுவார், அல்லது மரத்தை ஆற்று வெள்ளம் அடித்து போய்விடும், அல்லது எனக்கு சாவு வந்துவிடும் என்பதுதான் அதன் அர்த்தம். அதை போலதான் இந்த காலத்துலையும் மடச்சீமை படிப்பு பெட்டரியிலையும் நடக்குது. புதுசு புதுசா வார அதிபர்மார், அபிவிருத்தி சங்கத்தார் என்று எல்லோருமா சேர்ந்து பிள்ளைகளை படிப்புல அப்படியாக்குவோம் இப்படியாக்குவோம் என்று பெரிய பெரிய திட்டங்களை தீட்டுறாங்க. சட்டத்துக்கு மேல சட்டங்களை போடுறாங்க. எம்புட்டெல்லாம் முடியுமோ அம்புட்டெல்லாம் பிள்ளைகளோட பெற்றோர்களை பிழிஞ்சி எடுக்குறாங்க. அதுக்கு கிளாஸ் இதுக்கு கிளாஸ் என்று பிள்ளைகளை சாவடிக்குறாங்க. பாடத்திட்டத்தை ஓரமாக்கிவிட்டு பொட்டு கொப்பி வினாவிடை தாள்களோடு மல்லுக்கட்ட வைக்கிறாங்க. அதுவெல்லாம் அப்படியாக இருந்தாலும் பெரிய பரீட்சை காலமாகும் போது ரஜா ஹோ கங்கா ஹோ மாஹோ என்னும் கதை போலதான் அதெங்குறது. அந்த காலம் வரும்போது சட்டம் போட்ட அதிபர் விரட்டப்பட்டு விடுவாரு. திட்டம் தீட்டிய சங்கத்தாரும் கவிழ்க்கப்பட்டு விடுவாங்க. பிள்ளைகளிலும் முக்கால்வாசி பேர் பெட்டரியிலிருந்து விலகி இருப்பாங்க. நல்ல நேரம் எங்கட ஊருல இப்படியெல்லாம் நடப்பதில்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். எழுதித் தந்தவர் அஹமட் சரீப். ஒலிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேர்க்கு விளங்கும், சில பேர்க்கு விளங்க சுனங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. மறுபடியும் சந்திப்போம் இரண்டாவது மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ். பேர் சரியா?